காவிரி விவகாரம் தொடர்பாக கர்நாடகாவில் கன்னட அமைப்புகள் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருவதால் முன்னெச்சரிக்கையாக சென்னை கோயம்பேட்டிலிருந்து பெங்களூருக்கு செல்லும் தமிழக அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா.
காவிரி விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து கர்நாடக மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் முழு அடைப்பு போராட்டத்தை வந்து தற்பொழுது நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழகத்திலிருந்து இயக்கக்கூடிய பேருந்துகளும் வாகனங்களும் தமிழகத்தின் எல்லை பகுதிகளில் வந்து ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கர்நாடக அரசின் போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்படும் ஐம்பத்தி ஒன்பது பேருந்துகள் வந்து தற்பொழுது சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்து இயல்பாக இயக்க இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழக அரசின் மாநில போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது பேருந்துகள் ஒசூர் வரைக்கும் மட்டுமே வந்து பயணிக்க முடியும் என்று வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒசூர் வரைக்கும் மட்டுமே அவர்களுக்கான பயணச்சீட்டு வந்து வழங்கப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து, அதாவது அங்கு அசாதாரண சூழல் வந்து எல்லை பகுதிகள் வந்து இருக்கும் பட்சத்தில் அங்கு வந்து அவர்கள் பயணிக்க முடியாது என்று வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது அதே போன்று அங்கு வந்து இயல்பான சூழல் இருக்கும் பட்சத்தில் அந்த பேருந்து வந்து ஒசூரிலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு செல்வதற்கான அனுமதி வழங்கப்படும் என்றும் வந்து இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடக அரசினுடைய மாநில போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையில் சென்னையிலிருந்து இயக்கக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே வந்து குளிர்சாதன வசதியுடன் இருக்கக்கூடிய பேருந்துகள். எனவே இதனை வந்து அதாவது இயல் அது நடுத்தர மக்கள் வந்து பயன்படுத்த முடியாது என்றும் அவர்கள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கக்கூடிய பேருந்துகளிலேயே வந்து சென்று வருகிறார்கள். இதன் காரணமாக இங்கு வந்து அவர்கள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகி இருப்பதாகவும் பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்று இரு மாநில பிரச்சனைகளை வந்து உடனடியாக இரு மாநில அரசுகளும் பேசி தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் பொதுமக்களை தான் இந்த போன்ற விவகாரங்கள் வந்து பாதிக்கக்கூடிய சூழல் இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் லாவண்யா, News seven Tamil, Chennai.